முத்தவாத்திரான ஹதீஸை கொண்டு போய் லைஃப்னு சொன்ன ஒரு முட்டாள் Mugavaikhan.
அஸ்ஸலாமு அலைக்கும். அபு சமரா மௌலவி, நீங்கள் எந்த பதிவும் போடாதீங்க. நான் குரூப்பை லாக் பண்ணியிருக்கிறேன், முபாரிஸுக்கு அட்மின் கொடுத்துருக்குறேன். சரியா? நீங்கள் எந்த பதிவும் போடாதீங்க, யாரும் எந்த பதிவும் போடாது, அட்மினாக இருக்கக்கூடிய யாரும் எந்த பதிவும் போடாதீங்க.
அந்த ஹதீஸ் குர்ஆனுக்கு முரணா எப்படி வார? அது புத்தி முத்தவாத்திரான ஹதீஸ்ன்னு சொன்னா நீங்க என்ன நினைச்சிட்டு இருக்கிறீங்க? ஆ? ஒரு வினாபத்திரத்தை எத்தனை யூனிவர்சிட்டியில இருக்கக்கூடிய பல்கலைக்கழகத்தில் இருக்கக்கூடிய ஒருத்தருக்கு ஏ கொடுக்குறான்னா எத்தனை பேர் பார்ப்பாங்க? முத்தவாத்திரான செய்தின்னா எத்தனை சஹாபாக்கள் வருவாங்க? சொல்லுவோம். ஆ? முதலாவது இடத்துல நிக்கிற ஹதீஸ் தான் முத்தவாத்திரானது. முத்தவாத்திர்னு சொன்னா நீங்க சும்மா வாயால் நடிச்சிட்டு போற முத்தவாத்திர்னு சொன்னா ஆஹ் முத்தவாத்திரான செய்தின்னு சொன்னா ஒருத்தர் ரெண்டு பேர் தொட்டு வரதா? எழுபதுக்கும் மேற்பட்ட சஹாபாக்கள் சொல்லுவாங்க. எழுபதுக்கும் மேற்பட்ட சஹாபாக்கள் இருந்து எடுக்கிறதா முத்தவாத்திரானது. முத்தவாத்திருக்கு சும்மா முத்தவாத்திரான செய்தின்னு சொன்னா ஆக முதல் இடம் அது, மிக நன்று நடத்தி இருக்கிறது. அந்த ஹதீஸ் குர்ஆனுக்கு முரணா எப்படி வார? அது புத்தியில கோளாறு, விளங்குறதுல கோளாறு. அதுதான் அறிவு கொடுக்கப்பட்டவர்கள் எப்படி விளங்கினாங்க அது மாதிரி விளங்கணும். அது விளங்குறதுக்கு தான் உசூல் அமைச்சிருக்கிறாங்க. ஹதீஸ் ஹதீஸ் ஒன்று முரண்படாது. முரண்படுற மாதிரி வந்தா ஜெம்மு செய்யணும். இதுக்கு தான் படிக்கணும். இதுக்கு தான் ஏழு வருஷம் மதரசால படிச்சு கொடுக்குறாங்களே, தேங்காய் திருகிறதுக்கு இல்ல.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புள்ள சகோதரர்களே, இதில் வந்து சகோதரர் முபாரிஸ் அவங்க வந்து முத்தவாத்திரான ஹதீஸ் அப்படின்றா என்ன அப்படிங்கிறதுக்கு ஒரு விளக்கம் கொடுக்குறாங்க. என்ன கொடுக்குறாங்கன்னா, எழுபதற்கும் மேற்பட்ட சஹாபாக்கள் அறிவித்த ஹதீஸ் தான் முத்தவாத்தீர் அப்படின்னு சொல்றாங்க. அவங்க மேல ஒரு ஆடியோவில் சொல்லியிருக்கிறாங்க, நீங்க முத்தவாத்திரான ஹதீஸ், அதாவது ரசூலுல்லாஹ்வுக்கு சூனியம் செய்யப்பட்ட ஹதீஸ் வந்து முத்தவாத்திரான ஹசி ஹதீஸ், அது நீங்க முத்தவாத்திரான ஹதீஸை நீங்க மறுக்கிறீங்க அப்படின்னு சொல்றாங்க. முத்தவாத்திற்கு என்ன விளக்கம் கொடுத்துருக்கிறாப்புல, எழுபதுக்கு மேற்பட்ட சஹாபாக்கள் அறிவித்திருக்கணும் அப்படிங்கிற ஒரு விளக்கத்தை கொடுக்குறாப்புல. இப்ப என்ன அப்படின்னா, இப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சூனியம் செய்யப்பட்டு பாதிக்கப்பட்டார்கள், அது முத்தவாத்திரான ஹதீஸ் என்று முபாரி சொல்றாப்புலே இல்லையா? எழுபதற்கு மேற்பட்ட சஹாபாக்கள் அறிவித்தா தான் முத்தவாத்திர்னு சொல்றாப்புல இல்லையா? இப்ப எழுபதுக்கு மேற்பட்ட சஹாபாக்கள் அறிவித்த செய்தியை எங்க தளத்துல கொண்டு வந்து போடணும். இல்லாட்டா நான் தெரியாம சொல்லிட்டேன்னு மன்னிப்பு கேட்கணும். இது ரெண்டுல ஒண்ணு நடக்கணும். அது வரைக்கும் குரூப்பை என்ன செய்ய மாட்டேன், திறக்க மாட்டேன், யாரும் பேசாதே, முபாரிஸ் கொண்டு வந்து போடணும். இருபதற்கு மேற்பட்ட சஹாபாக்கள் ரசூலுல்லாஹ்வுக்கு சூனியம் செய்யப்பட்டதாக சொல்றார்கள் அப்படிங்கிற தகவலை கொண்டு வந்து போடணும். இப்ப
முத்தவாத்திரான ஹதீஸை கொண்டு போய் லைஃப்னு சொன்ன ஒரு முட்டாள் Mugavaikhan.
அன்புள்ள சகோதரர்களை, இந்த இதை அப்படியே ஃபுல்லாகவே ரெக்கார்டிங் பண்ணிடுங்க. சகோதரர் சஜீர், இப்போ அந்த லாக் பண்ணதுலேருந்து பேசப்படக்கூடியது அத்தனையும் என்ன செய்யுங்க, ரெக்கார்டிங் பண்ணிடுங்க. சரியா? முபாரிஸ் பேசுவாப்புல ரெக்கார்டிங் பண்ணிடுங்க. ரெண்டாவது, இந்த முத்தவாத்திர் அப்படிங்கிறதுக்கு முபாரிஸ் கொடுக்குறாங்கல்ல வரை விளக்கணம், அதுவும் பச்சை பிழை. எழுபதற்கு மேற்பட்ட சஹாபாக்கள் அறி அறிவித்தால் தான் அது முத்தவாத்திர்னு சொல்றாப்புல. அப்படி உள்ள உசூலை என்ன செய்யணும், அதையும் எடுத்து போடணும். எழுபதுக்கு எழுபது சஹாபாக்களுக்கு மேலே சொன்ன செய்திகள் தான் முத்தவாத்திரு. அறுபத்தொம்போது வந்துட்டா முத்தவாத்திர் கிடையாது அப்படிங்கிற தகவலையும் சேர்த்து எடுத்து போடணும். இதுக்கும் பதில் சொல்லணும்.
நாங்க முத்தவாத்திற்கு வருவோம், அதுக்கு நான் ஆதாரம் தாரேன். சரியா? ஆஹ் இப்ப நீங்க மாற்றிடம் வந்தது பிறகு தப்பிச்சு கொள்றதுக்கு இந்த பீஜர் கொள்கையில் உள்ளாக்கள்கிட்ட நிலைப்பாடு இப்படித்தான். மாற்று இடம் வந்தது பிறகு ஆஹ் முத்தவாத்திற்கு இப்படி ஒரு வரைவிலக்கணம் சொல்லிக்கிறாரு, அதுக்கு ஆதாரம் நம்மகிட்ட கேட்குறீங்க. நான் உசுல் கிதாப்லையும் நான் ஆதாரம். சரியா? இப்ப நீங்க வந்து மாட்டிட்டீங்க தானே, அந்த ஹதீஸ் லைஃப்னு சொன்னீங்களே, அந்த ஹதீஸ் முத்தவாத்திரானது. சரியா? இப்ப நாங்க முத்தவாத்திரானு தான் நிரூபிச்சிட்டோம். உங்களுக்கு ஹதீஸ் கலை பற்றி அறிவும் கிடையாது, அரபு மொழியில சம்பந்தமான அறிவும் கிடையாது.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சகோதரர் முபாரிஸ், ரொம்ப சூடாகாம பைய பேசுங்க. அந்த ஹதீஸ் எழுபதுக்கு மேற்பட்ட சஹாபாக்கள் வழியாக வர்றதை எடுத்து போடுங்க நீங்க. சரியா? முத்தவாத்திரான ஹதீஸை மறுத்தம்னு சொல்றியல்ல, ரசூலுல்லாஹ்க்கு சூனியம் செய்யப்பட்ட ஹதீஸ், அதனால பாதிக்கப்பட்ட ஹதீஸ் முத்தவாத்திரான ஹதீஸ்ன்னு சொல்றிய. முத்தவாத்திரண்டா என்னன்னு சொல்றிய? எழுபதற்கும் மேற்பட்ட சஹாபாக்கள் அறிவித்தா தான் முத்தவாத்திரங்கிறீங்க. இப்போ எந்தெந்த எழுபது சஹாபி, எந்த எந்த எழுபது சஹாபி அவங்க அந்த செய்தி சம்பந்தமாக சொல்லியிருக்கிறார்கள் அப்படிங்கிற தகவலை போடுங்க. நீங்க பதட்டம் இல்லாம பையன் அமைதியா பேசுங்க. சரியா? நம்ம ரெண்டு பேரும் தான் பேச போறோம், யாரும் வரமாட்டாங்க.
இந்த மாதிரி சமுதாயத்தை வழிகெடுக்கிறது விடுங்கப்பா, நல்லா பாதுகாக்கணும். அது ஹதீஸ் முத்தவாத்திரான செய்தி. அந்த முத்தவாத்திரான செய்தியை லைஃப்ன்னு சொல்லி படம் பிடிச்சி மக்களை வழிகெடுக்கிறீங்க. அரபு மொழியும் தெரியாது, ஹதீஸை வாசிக்கவும் தெரியாது. ஆ கொண்டாந்து போட்டது பிறகு முத்தவாத்திருக்கு எழுபதுக்கும் மேற்பட்ட சஹாபாக்கள் இருக்கணும்னு சொன்ன ஓடியோ கொண்டாந்து போட்டுறீங்க. விளங்கிச்சா? விவாதத்துல இப்படிதான், பிஜேர கூட்டத்தார விவாதம் இப்படித்தான். எப்படியா தப்பலாம்னு ஓடுறீங்க, ஏதாவது சொல்லி மக்களை மடையனாக்கலாம். அந்த பருப்பில நம்மக்கிட்ட வேகாது. ஐயா, லைஃப்ன்னு சொன்ன செய்தி அது முத்தவாத்திரான செய்தி. லைஃப்ன்னு சொன்னீங்களே, அந்த ஹதீஸ் வந்து முத்தவாத்திரான ஹதீஸ். நான் அதை முத்தவாத்திரன்ற இடத்துல கொண்டு வந்து வச்சுக்கிறேன். நீங்க சொன்ன ஹதீஸ் சரியா?
முபாரிஸ் இப்ப சொல்றேன் கேட்டுக்க. இந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சூனியம் செய்யப்பட்டதாக வரக்கூடிய செய்தி அனைத்தும் முரண்பாடுகள் உள்ளது. அது ஆதாரத்துக்கு ஏற்றுக்கொள்ள முடியாதது. அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அவர்களை தவிர மற்ற மனைவிமார்கள் யாருக்கும் தெரியாது. இது ஆறு மாச காலம் அவர்களுக்கு இந்த நோய் பீடித்திருந்தது, இந்த சூனியத்தால் பாதிக்கப்பட்டார்கள் என்று செய்தி வருது. அவர்கள் ஒன்று கிடக்க ஒன்று பேசினார்கள் என்று செய்தி வருது. செஞ்சதை செய்யவில்லை என்று சொன்னார்கள், செய்யாதே செய்தோம் என்று சொன்னார்கள். அந்த அளவுக்கு ஆறு மாத காலம் மனநல பாதிக்கப்பட்டிருந்தார்கள், உளவியல் தாக்குதலுக்கு ஆளாக இருந்தார்கள். கான யு ஹத்தா கான யு ஹையலு இலைஹி அப்படின்னு வருது. ஆறு மாத காலம் தொடர்ச்சியாக அவர்களுக்கு பிரம்மை ஊட்டப்பட்டு கொண்டே இருந்தது அப்படின்னு செய்தி வருது. அது போக வந்து இந்த சூனியம் சம்பந்தமாக மற்ற எந்த நபியும் அந்த மனைவிமார்களுக்கும் தெரியாது. அது மாதிரி ஆறு மாச காலம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்களோடு மக்களாக மக்களில் ஒருவராக இருந்த அந்த அந்த சஹாபாக்களுக்கு யாருக்கும் தெரியாது. ரசூலுல்லாஹ்க்கு மனநல பாதிக்கப்பட்டிருக்குது, ரசூலுல்லாஹ் ஒன்று கிடக்க ஒன்று பேசுறாங்க, சொன்னதை சொல்ல செல்லலைங்கிறாங்க, செய்யாத செஞ்சோம்னு சொல்றாங்க அப்படிங்கிற செய்தி யாருக்கும் தெரியாது. அதனால இதுல இஹ்திலாப் நிறைந்தது. ரெண்டாவது சூனியம் எடுக்கப்பட்டதுன்னு வரக்கூடிய செய்தியில எடுத்தமுண்டு வருது, எடுக்கவில்லை என்று வருது. இப்படி முரண்பட்ட கருத்துக்கள் வர்றதுனால அது வந்து பலவீனமான செய்தி. போதுமா உனக்கு? குர்ஆனுக்கு முரண்படுதுன்னு சொன்னா தானே நீ ஏத்துக்கிற மாட்ட நீ. அது பலவீனமான செய்தி, முரண்பட்டு இஹ்திலாப்புகள் நிறைந்து முரண்பட்டு வரக்கூடிய காரணத்தினால. ரெண்டாவது ஒரு ஒருவர் வழியாக மட்டும் வருது, அது மற்ற மனைவி மனைவிமார்களுக்கும் தெரியவில்லை, மற்ற நபித்தோழர்களுக்கும் தெரியவில்லை, யாருக்கும் தெரியாத காரணத்தினால இது வந்து என்னது, இது முரண்பட்டு வர காரணத்தினால இது பலவீனமான ஆதாரத்துக்கு நிற்காத செய்தி என்பதை விளங்கி கொள்ளணும். இது சம்பந்தமாக நீ பேசுறதுக்கு ரெடியா இருந்தா சொல்லு, நான் உன்ட்ட சொல்லியிருக்கிறேன், நான் மேலேயே சொல்லியிருக்கிறேன், பேசுவோம் இன்ஷா அல்லாஹ். சகோதரர் முபாரிஸ், நீங்க தான் சொன்னீங்க முத்தவாத்திர்ண்டா எழுபதுக்கு மேற்பட்ட சஹாபாக்கள் சொன்னா தான் முத்தவாத்திர்னு சொன்னீங்க நீங்க. அப்போ ஒரு எழுபத்தி ஒரு சஹாபியாவது கொண்டு வந்து காட்டுங்க நீங்க. ஆயிஷா ரலி அல்லாஹ் சம் ஒவ்வொரு ஆள் வருது நமக்கு தெரியுது. மற்ற யார் யார் எந்த மனைவிமார்கள் சொல்லியிருக்கிறாங்க, அல்ல எந்தெந்த சஹாபி சொல்லியிருக்காங்க, ரசூலுல்லாஹ் சூனியத்தால பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க, ரசூலுல்லாஹ்க்கு சூனியம் வைக்கப்பட்டது உண்மைதான், பாதிக்கப்பட்டாங்க, ஆறு மாச காலம் இருந்தாங்க, இதெல்லாம் அப்படி ஒரு எழுபது சஹாபி வந்து அறிவிச்சிருக்கிறாங்க, ரிவாயத் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு எடுத்து கொண்டு வந்து போடுங்க. இல்லைன்னா சொல்லுங்க, தப்புன்னு சொல்லுங்க. முத்தவாத்திருக்கு அது இல்லை விளக்கம், நான் தெரியாம சொல்லிட்டேன், அது வேற ஒரு இடத்துல வந்து சும்மா உளறிட்டு போயிட்டேன் அப்படின்னு சொல்லுங்க. முபாரிஸ், அதான் முத்தவாத்திருண்டா எழுபதுக்கு மேற்பட்ட சஹாபாக்கள் அறிவிக்கணும்ல, அந்த எழுபது சஹாபிகள் யார் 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 அதை அறிவிச்சிருக்கிறாங்க எடுத்து போடுங்க. அதை தான் கேட்கல, வேற ஒன்றும் கேட்கல. எழுபது ரிவாயத்தையும் கொண்டு வந்து போடுங்க. நீ எழுபது சஹாபாக்கள் வழியா இந்த செய்தி வருது அப்படிங்கிறத எடுத்து போடுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சகோதரர் முபாரிஸ், இது சம்பந்தமாகவும் நான் பேசுவோம்னு சொல்லியிருக்கிறேன், பேசுவோம் சரியா? அதுல என்னென்ன முரண்பாடுகள் வருது, என்னென்ன குளறுபடிகள் இருக்குது அப்படிங்கிற விஷயமா நம்ம எடுத்து போட்டு நான் வாதம் வைக்கிறேன், நீ பதில் சொல்லு. நீ எடுத்து வா வாதத்தை வை, நான் பதில் சொல்றேன். எனக்கு இப்ப முதல்ல தேவை அந்த ஹதீஸ் முத்தவாத்திரான ஹதீஸ்ன்னு சொன்னீல்ல, எழு முத்தவாத்திற்கு நீ என்ன விளக்கம் சொல்லியிருக்கிற? எழுபதுக்கு மேற்பட்ட சஹாபாக்கள் அறிவித்தா தான் அது முத்தவாத்தியர். இப்ப இந்த சூன்யம் சம்பந்தமாக வரக்கூடிய செய்தியில வந்து எழுபது சஹாபியை கொண்டு வந்து நிற்பாட்டு, நீங்க எழுபது ரிவாயத்தை கொண்டு வந்து போடு. நீ எவன்ட வேண்டாலும் போய் கேட்டு கொண்டுகிட்டு வா, சரியா?
மக்களை மடையனாக்கிறதுக்கு முத்தவ முத்தவாத்திரெல்லாம் ரெண்டாவது பார்ப்போம் சரியா? நீங்க முதல்ல லைஃப்னு லைஃப் நிரூபிங்களே. முத்தவாத்திரான ஹதீஸை கொண்டு போய் முத்தவாத்திருக்கு எத்தனை நிபந்தனை கோணும் எல்லாம் ரெண்டாவது பார்ப்போம். ஒரு ஹதீஸ் முத்தவாத்திரா வரணும்னா எத்தனை நிபந்தனைகள் அதெல்லாம் ரெண்டாவது பார்ப்போம். சரி, அதெல்லாம் பெரிய சப்ஜெக்ட். நீங்க லைஃப்னு சொன்னீங்களே, லைஃப் நிரூபிங்க. நாங்க முத்தவாத்திரன்னு தான் நிரூபிச்சிட்டோம், இந்த ஹதீஸ் சஹீஹ் என்பதை நிரூபிச்சிட்டோம், முத்தவாத்திரான தரத்துல இருக்குன்னு நிரூபிச்சிட்டோம். ஆனா நீங்க பச்சை பொய்ய சொன்னீங்களே மக்களுக்கு மத்தியில, எழுப்பா எழுப்பாடுறதுக்கு, மக்களை மடையனாக்கிறதுக்கு லைஃப்னு சொல்லி லைஃப்னு தான் நிரூபிங்க.
நிபந்தனை எல்லாம் நாங்க பார்ப்போம். ஒரு ஹதீஸ் முத்தவாத்திரா வாரண்டா அதுக்கு நிபந்தனை இருக்குது. அதை பத்தி எல்லாம் அறிவு உங்களுக்கு கிடையாது, எங்களுக்கு தெரியும். நீங்க மௌலவியும் கிடையாது, நீங்க கிதாபை பார்த்ததும் கிடையாது, நீங்க கொப்பின்னு தெரியும், எங்களுக்கு தெரியும். சரியா? அதெல்லாம் ரெண்டா பார்ப்போம். நான் வாரேன், உங்களுக்கு எப்படி பிடிக்கும்னு தெரியும். இந்த ஹதீஸ் லைஃப்னு சொன்னீங்களே, லைஃப் என்னதை நீங்க நிரூபிங்க. சரியா? லைஃப் என்னதை நிரூபிச்சு காட்டுங்க.
சகோதரர் முபாரிஸ், நீ முத்தவாத்திரன்னு நிரூபிக்கல, ஒன்றும் நிரூபிக்கல. நீ நீ முத்தவாத்திற்கு நீ என்ன டெபினேஷன் கொடுத்த? எழுபதற்கு மேற்பட்ட சஹாபாக்கள் வழியாக வந்திருந்தா தான் முத்தவாத்தியர். அப்படியேப்பட்ட செய்தியவா மறுக்கிறியா அப்படின்னு கேட்டிருந்தீல. நீ ஒரு எழுபது மான ஒரு உனக்காக ஒரு பத்து டிஸ்கவுண்ட் பண்ணிக்கிறோம், ஒரு அறுபது சஹாபி எடுத்து போடு, சரியா? அதை போடாம நீ என்ன வேற எதுவும் பேசக்கூடாது. அதை போடு, எல்லாத்தையும் பேசுவேன் இன்ஷா அல்லாஹ். நம்ம எதெல்லாம் பேசுறோமோ அதெல்லாம் பேசிடுவோம் இன்ஷா அல்லாஹ். நீ முதல்ல அந்த அறுபது சஹாபாக்கள் உனக்கு பத்து டிஸ்கவுண்ட் போட்டிருக்கோம் உனக்கு, சரியா? அறுபது சஹாபாக்கள் எடுத்து போடு.
ஒரு ஹதீஸ் முத்தவாத்திரா வாரண்டா எத்தனை நிபந்தனை இருக்குது, எத்தனை நிபந்தனை இருக்கணும்,
என்ன நிபந்தனை? ஒரு ஹதீஸ் முத்தவாத்திராக வருவதற்கு என்ன நிபந்தனை இருக்கு? அதெல்லாம் ஓரமா வை. நீ சொன்ன நிபந்தனை என்ன? எழுபதுக்கு மேற்பட்ட சஹாபாக்கள் வழியாக வரக்கூடியதான் முத்தவாத்திர். நீ சொன்னியா இல்லையா? நீ சொன்னதுக்கு மேல இருக்க ஆதாரம், சரியா? அதுக்கு எழுபதுக்கு மேற்பட்ட என்ன அதை அதோட சொன்ன முகவைக்கான வந்து முத்தவாத்திரான ஹதீஸ், சூனிய ஹதீஸை முத்தவாத்திரான ஹதீஸை மறுக்கிறாப்புல அப்படின்னு சொன்ன நீ, சரியா? அப்ப முத்தவாத்திரண்டா எழுபதுக்கு மேற்பட்ட சஹாபாக்கள் வரணும், நான் அந்த முத்தவாத்திரை மறுக்கிறேன் அப்படின்னு சொன்னீல. நீ எழுபது சஹாபி எடுத்து போடு, உனக்கு பத்து டிஸ்கவுண்ட் போட்டிருக்கு, சரி இன்னும் ஒரு அஞ்சு டிஸ்கவுண்ட் போட்டுக்கிறோம், சரியா? ஐம்பத்தஞ்சு சஹாபாக்களுடைய அந்த ரிவாயத்தை கொண்டு வந்து போடு, சரியா?
என்ன கொண்டு வாரீங்க. நீங்க மார்க்கம் பதில் செய்ய, மார்க்க கேள்வி பதில் செய்ய போவானா, அது நாங்க பார்ப்போம். நான் எடுத்துட்டு வருவோம் கிதாபை. தத்ரீபுர் ராவி நிறைய கிதாபுகள் இருக்குது. உங்களுக்கு முத்தவாத்திரம் தெரியாது, ஆஹ் ஒரு மண்ணங்கட்டியும் தெரியாது உங்களுக்கு. சரியா? இப்ப நீங்க ஹதீஸ் லைஃப்னு சொன்னீங்களே, லைஃப் என்பதை நிரூபிங்க. லைஃப்னு சொன்னா அந்த ஹதீஸ் லைஃப் என்பதை நீங்க நிரூபிச்சு காட்டணும் கட்டாயமா. நாங்க அது அந்த ஹதீஸ் சஹீஹ் என்பதை நிரூபிச்சிட்டோம். சஹீஹில முத்தவாத்திர் ரெண்டு இடத்துல முத்தவாத்திர் ரெண்டு இடத்துல இருக்குன்றதை நிரூபிச்சிட்டோம். இப்ப நீங்க லைஃப்னு சொன்னீங்களே, இப்ப வந்து மாட்டினது போற என்ன சொல்றீங்கடா? சரியா? மாட்டினது போறோம் ஆஹ் என்ன வேணா கொண்டு வாரீங்க. அப்படி கொண்டு வந்தீங்க, நான் முத்தவாத்திரான செய்திக்கு என்ன கேள்வி கேட்பேன்? ஒரு ஹதீஸ் முத்தவாத்திரா வரனா என்ன எத்தனை எத்தனை நிபந்தனைகள் இருக்குது, என்னென்ன நிபந்தனை, அதுக்கு எத்தனை நிபந்தனைகள் இருக்குது? ஒரு ஹதீஸ் முத்தவாத்திரா வரணும்டா எத்தனை நிபந்தனை இருக்குது, அந்த நிபந்தனைகள் என்னென்ன? அதுக்கப்புறம் நான் ஹதீஸ் பாடம் எடுப்பேன் உங்களுக்கு. நீங்க முத்தவாத்திர மசர் பிடுங்க வரவான என்னோட, அப்புறம் நான் கிதாபு தத்ரீபுராவை எடுத்துட்டு வருவேன். அப்புறம் துண்டக்கான துணியக்கான ஓடுவீங்க நீங்க. இந்த மாதிரி ஒரு பொய்கார் நீப்பானா மக்களை மத்தியில் ஏமாத்துறதுக்கு? ஆஹ் முத்தவாத்திரான ஹதீஸை கொண்டு போய் லைஃப்ன்னு சொல்லி ஹதீஸை எல்லாம் மட்டம் தட்டுற மடையன்.
அந்த செய்தி லைஃபுங்கிறத நான் நிரூபிக்கிறேன். நான் இப்போ நீ வந்து இந்த முத்தவாத்திரு, நீங்கள் முத்தவாத்திர மறுக்கிறேன்னு சொன்னீல, அந்த முத்தவாத்திருக்கு உண்டான அதை ரிவாயத்தை கொண்டு வந்து போடு. எழுபதுக்கு மேற்பட்ட சஹாபாக்கள் சொல்லியிருக்கிற அந்த ரிவாயத்துகளை கொண்டு வந்து போடு, நம்ம பேசிக்கிறோம். நீ முத்தவாத்திர் ரெண்டாவது முத்தவாத்திருக்கு நீ சொல்லக்கூடிய விளக்கம் தப்பு. அது உனக்கு முத்தவாத்திர் உனக்கு தெரியாது, ஹசன் லி ஹைரியும் உனக்கு தெரியாது, ஹசன் லி தாத்தியும் உனக்கு தெரியாது, உனக்கு ஒரு மண்ணும் தெரியாது அப்படிங்கிறத இப்ப நான் நிரூபிக்கிறேனா. சரியா? நீ சும்மா வந்து என்ன செய்யற, மக்கள் மத்தியில உழப்பிக்கிட்டு குழப்பிக்கிட்டு இருக்கிற அப்படிங்கிறத நிரூபிக்கிறேன். நீ எனக்கு அந்த முத்தவாத்திரான எழுபதுக்கு மேற்பட்ட சஹாபாக்கள் வந்தா தான் முத்தவாத்திர்னு சொன்னீல, அதுக்கு உண்டான சான்றை எடுத்து போடு. இது ஹதீஸ்ல ஹதீஸ் உசுல்ல எங்க வருது? எழுபதுக்கு மேற்பட்ட சஹாபாக்கள் வந்தா தான் அது முத்தவாத்திர் அப்படின்ட்டு எங்க வருது? அந்த உசுலை கொண்டு வந்து போடு. முத்தவாத்திர நான் மருத்தம்னு சொன்னீல, அப்ப மருத்தம்னா முத்தவாத்திர்னா எழுபதுக்கு மேற்பட்ட சஹாபாக்கள் வழியாக வரணும்ல. அந்த சூனியம் சம்பந்தமான ஹதீஸ்ல எழுபதுக்கு மேற்பட்ட சஹாபாக்கள் எங்க வர்றாங்க, அந்த லிஸ்டையும் கொண்டு வந்து போடு. சரியா? போடு.
முத்தவாத்திர வாரண்டா எத்தனை நிபந்தனை இருக்குது? ம் தெரியுமா அது? ம் எத்தனை நிபந்தனை இருக்குது? மறுக்கிறது வந்து பிஜேட கூட்டம் தான் மறுக்கிற. அது பிஜேட கூட்டம்னு சொன்னா வந்து அவங்க ஹதீஸ் மறுக்கிறாங்க. முத்தவாத்திர வாரத்துக்கு எத்தனை நிபந்தனைகளை சொல் சொல்ல விளங்கப்படுத்தலுமா? முத்தவாத்திரான ஹதீஸ்ன்னு சொன்னா என்ன தரம்னு தெரியுமா உனக்கு? முதலாவது அதை கொண்டு லைஃப்னு சொல்லி இருக்கிறாய்.
முத்தவாத்திரான ஹதீஸ்ன்னு சொன்னா நீங்க என்ன நினைச்சிட்டு இருக்கிறீங்க? ஆ? ஒரு வினாபத்திரத்தை எத்தனை யூனிவர்சிட்டியில இருக்கக்கூடிய பல்கலைக்கழகத்தில் இருக்கக்கூடிய ஒருத்தருக்கு ஏ கொடுக்குறான்னா எத்தனை பேர் பார்ப்பாங்க? முத்தவாத்திரான செய்தின்னா எத்தனை சஹாபாக்கள் வருவாங்க? சொல்லுவோம். ஆ? முதலாவது இடத்துல நிக்கிற ஹதீஸ் தான் முத்தவாத்திரானது. முத்தவாத்திர்னு சொன்னா நீங்க சும்மா வாயால் நடிச்சிட்டு போற முத்தவாத்திர்னு சொன்னா, ஆஹ் முத்தவாத்திரான செய்தின்னு சொன்னா ஒருத்தர் ரெண்டு பேர் தொட்டு வரதா? எழுபதுக்கு மேற்பட்ட சஹாபாக்கள் சொல்லுவாங்க. எழுபதுக்கு மேற்பட்ட சஹாபாக்கள் இருந்து எடுக்கிறதா முத்தவாத்திரானது. முத்தவாத்திருக்கு சும்மா முத்தவாத்திரான செய்தின்னு சொன்னா ஆக முதல் இடம் அது, மிக நன்று நடத்தி இருக்கிறது. அந்த ஹதீஸ் குர்ஆனுக்கு முரணா எப்படி வார? அது புத்தியில கோளாறு, விளங்குறதுல கோளாறு. அதுதான் அறிவு கொடுக்கப்பட்டவருக்கு எப்படி விளங்கினாங்க அது மாதிரி விளங்கணும். அது விளங்குறதுக்கு தான் உசூல் அமைச்சிருக்கிறாங்க. ஹதீஸ் ஹதீஸ் ஒன்று முரண்படாது. முரண்படுற மாதிரி வந்தா ஜெம்மு செய்யணும். இதுக்கு தான் படிக்கணும். இதுக்கு தான் ஏழு வருஷம் மதரசால படிச்சு கொடுக்குறாங்களே, தேங்காய் திருகிறதுக்கு இல்லை.
முத்தவாத்திரா வர்றதுக்கு எத்தனை நிபந்தனை இருக்கணுங்கிறதெல்லாம் ரெண்டாவது பேசுறது. நீ சொன்ன நிபந்தனை எனக்கு வேணும், சரியா? எழுபதற்கு மேற்பட்ட சஹாபாக்கள் வழியாக வந்தால்தான் அது முத்தவாத்திர்னு சொன்னையில, அந்த அதுக்கு மட்டும்தான் எனக்கு வேணும் பதில். அது எத்தனை நிபந்தனை இருந்தாலும் அது பிரச்சனை இல்லை, அது அப்புறம் பார்க்க வேண்டிய விஷயம். இப்போ இதுக்கு சொல்லு பதில். நீ இப்படியே ஓட்டி விட்டுட்டு உழப்பி விட்டுட்டு போயிடலாம்னு நினைக்கிறேன். நீ உன் வாயில வர்றதெல்லாம் பேசுவ, உன் வாயில வர்றதெல்லாம் மார்க்கம்னு சொல்லுவ, ஒன்றும் தெரியாமல் அடுத்தவங்களெல்லாம் மட்டம் தட்டுவ. நீ உன்னை விட முடியுமா? நீ இதுக்கு ஆதாரத்தை போடணும். இப்போ எழுபதுக்கு மேற்பட்ட சஹாபாக்கள் வழியாக வருவதுதான் முத்தவாத்திருங்கிறதுக்கு ஆதாரத்தை போடணும். அதுபோல் ரசூலுல்லாஹ்க்கு சூனியம் செய்யப்பட்டதாக வரக்கூடிய செய்தியை முத்தவாத்திருங்கிற, அதுக்கு எழுபது சஹாபாக்களை கொண்டு நீ என்ன செய்யணும்? நீ வந்து நிரூபிக்கணும். உனக்கு பதினஞ்சு டிஸ்கவுண்ட் போட்டிருக்குது, அறுபத்தஞ்சு பேரை கொண்டு வந்து நிரூபிக்கணும் நீ.
அதெல்லாம் ரெண்டாவது பார்ப்போம், சரியா? அதெல்லாம் ரெண்டாவது பார்ப்போம். நீங்க அதுக்குள்ள வந்தீங்கன்னா நாங்க உள்ளுக்கு வருவோம். முத்தவாத்திற்கு என்ன எத்தனை நிபந்தனை இருக்குது, முத்தவாத்திரா ஒரு செய்தி வாரண்டா எத்தனை நிபந்தனை அளிக்குது, அதுக்குள்ளுக்கு வருவோம், சரியா? அதுக்குள்ள நீங்க போக தேவையில்லை. இந்த ஹதீஸ் லைஃப்னு சொன்னீங்களே, இப்ப சஹீஹ் என்பதை நாங்க நிரூபிச்சிட்டோம், முத்தவாத்திரான தரத்துல இருக்கிற என்பதை நிரூபிச்சிட்டோம், சரியா? இப்ப நீங்க லைஃப் என்பதை நிரூபிங்க, சரியா? அடுத்த நான் ரெண்டாவது கட்டத்துக்கு பார்ப்போம், சரியா? இந்த நீங்க சொல்றதெல்லாம் கேட்டுட்டு போற ஆட்கள் இல்லை நாங்க.
சகோதரர் முபாரிஸ், அப்போ ஒத்துக்க, முத்தவாத்திற்கு நான் சொன்ன வரைவிலக்கணம் தப்பு, அது நான் பொய்யா சொல்லிட்டேன், தெரியாம சொல்லிட்டேன். ரெண்டாவது சூனியம் சம்பந்தமாக வரக்கூடிய ஹதீஸ் முத்தவாத்திர்னு சொன்னது தப்பு தான், தெரியாம சொல்லிட்டேன், எல்லாரும் என்ன மன்னிச்சுக்கிறேங்க அப்படின்னு நீ சொல்லு. அந்த பலவீனமான செய்தி நம்ம பேசிடுவோம். நீ இதை மட்டும் சொல்லு, நம்ம பேசிடுவோம்.
அது பலவீனம் கிடையாது, அது சஹீஹான செய்தி. நீ அதுல கக்க கூடாது. முத்தவாத்திர் எல்லாம் சரியா தான் இருக்குது. நீ கிதாப் ஒன்றும் பார்த்தில்லையே, தத்ரீபு ராவி ஒன்றும் பார்த்தில்லையே, சரியா? அது சரியா தான் நான் சொல்லியிருக்குது, நீங்க உளரக்கூடாது. இப்ப நீங்க அது லைஃப் என்பதை நிரூபிங்க.
சகோதரர் முபாரிஸ், அதாவது நீ தத்ரீபு ராவியை கொண்டுகிட்டு வா, அல்லது பிதாயாவை நிஹாயாவை கொண்டு வா, நீ என்னத்தை வேண்டாலும் கொண்டுகிட்டு வா. எனக்கு முத்தவாத்திருக்கு முத்தவாத்திரான ஒரு ஹதீஸ் என்றால் அது எழுபதுக்கு மேற்பட்ட சஹாபாக்களை கொண்டு அறிவித்திருக்க வேண்டும், அதுதான் முத்தவாத்திர் அப்படின்னு நீ சொன்னையில அதுக்கு உண்டான ஆதாரத்தை கொண்டு வா. ஒன்று. ரெண்டாவது வந்து அந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சூனியம் செய்யப்பட்டதாக வரக்கூடிய செய்தி இருக்கா இல்லையா, அதை முத்தவாத்திர்னு சொல்லி முகவைக்கான் மறுக்கிறான்னு சொன்னியா இல்லையா, அது முத்தவாத்திருங்கிறதுக்கு எழுபது சஹாபாக்களை கொண்டு வா. உனக்கு பதினஞ்சு டிஸ்கவுண்ட் போட்டிருக்கு, சரி இன்னும் ஒரு இருபது ஆக்கிக்கிறோம், மொத்தம் ஐம்பது சஹாபாக்களை கொண்டு வா நீ, உனக்கு இருபது டிஸ்கவுண்ட் போட்டிருக்கு, சரியா? ஐம்பது ஐம்பது சஹாபாக்கள் வழியாக அந்த செய்தி வந்தது அப்படிங்கிறத நீ என்ன செய்ய, ஆதாரத்தை கொண்டு வா.
உங்களுக்கு சரி அப்செட்டா இந்த முத்தவாத்திர் இடத்துக்கு கொண்டு வந்ததுக்கு பிறகு இந்த ஹதீஸ லைஃப்னு சொல்றீங்களே, இந்த ஹதீஸ லைஃப்னு சொல்றீங்களே, ஏதாவது குழப்பமா உனக்கு? ஆ?
ஹதீஸ் கலை இமாம்கள் இந்த செய்தியை முத்தவாத்திர் நடத்தி கொண்டு வந்துட்டாங்க. சும்மா ஒரு ஹதீஸை வந்து ஒரு செய்தியை முத்தவாத்திர் நடத்தி கொண்டு வர மாட்டாங்க. முத்தவாத்திரா ஒரு செய்தி வாரண்டா அதுக்கு நிபந்தனைகள் இருக்குது. அந்த நிபந்தனைகளுக்கு உட்பட்டிருக்கணும். சரியா? ஒரு மாணவனுக்கு ஆஹ் எண்பது மார்க்ஸ் எண்பது புள்ளிகள் கொடுக்குறாண்டா அதுக்கு நிபந்தனை வச்சுப்பான் பரீட்சையில. அது மாதிரி ஒரு ஹதி ஒரு செய்தி முத்தவாத்திரா வாரண்டா அதுக்கு நிபந்தனைகள் இருக்குது. சரியா? முட்டாள் மாதிரி பேசக்கூடாது. நீங்க முதலாவது லைஃப் என்பதை நிரூபிங்க. அதுல
முத்தவாத்திரான ஹதீஸ்ன்னு சொன்னா நீங்க என்ன நினைச்சிட்டு இருக்கிறீங்க? ஆ? ஒரு வினாப்பத்திரத்தை ஆ? எத்தனை யூனிவர்சிட்டியில இருக்கக்கூடிய பல்கலைக்கழகத்தில் இருக்கக்கூடிய ஒருத்தனுக்கு ஏ கொடுக்குறான்னா எத்தனை பேர் பார்ப்பாங்க? முத்தவாத்திரான செய்தின்னா எத்தனை சஹாபாக்கள் வருவாங்க? சொல்லுவோம். ஆ? முதலாவது இடத்துல நிக்கிற ஹதீஸ் தான் முத்தவாத்திரானது. முத்தவாத்திர்னு சொன்னா நீங்க சும்மா வாயால் நடிச்சிட்டு போற முத்தவாத்திர்னு சொன்னா, ஆஹ் முத்தவாத்திரான செய்தின்னு சொன்னா ஒருத்தர் ரெண்டு பேர் தொட்டு வரதா? எழுபதுக்கும் மேற்பட்ட சஹாபாக்கள் சொல்லுவாங்க. எழுபதுக்கும் மேற்பட்ட சஹாபாக்கள் இருந்து எடுக்கிறதா முத்தவாத்திரானது. முத்தவாத்திருக்கு சும்மா முத்தவாத்திரான செய்தின்னு சொன்னா ஆக முதல் இடம் அது மிக நன்று நடத்தி இருக்கிறது. அந்த ஹதீஸ் குர்ஆனுக்கு முரணா எப்படி வார? அது புத்தியில கோளாறு, விளங்குறதுல கோளாறு. அதுதான் அறிவு கொடுக்கப்பட்டவருக்கு எப்படி விளங்கினாங்க அது மாதிரி விளங்கணும். அது விளங்குறதுக்கு தான் உசூல் அமைச்சிருக்கிறாங்க. ஹதீஸ் ஹதீஸ் ஒன்று முரண்படாது. முரண்படுற மாதிரி வந்தா ஜெம்மு செய்யணும். இதுக்கு தான் படிக்கணும். இதுக்கு தான் ஏழு வருஷம் மதரசால படிச்சு கொடுக்குறாங்களே, தேங்காய் திருகிறதுக்கு இல்லை.
நான் நிரூபிக்கிறேன். முதல்ல ஆதாரத்தை கொண்டு வந்து போடுங்க, சரியா? முபாரிஸ் இப்ப சொல்றேன் கேட்டுக்க. இந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சூனியம் செய்யப்பட்டதாக வரக்கூடிய செய்தி அனைத்தும் முரண்பாடுகள் உள்ளது. அது ஆதாரத்துக்கு ஏற்றுக்கொள்ள முடியாதது. அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அவர்களை தவிர மற்ற மனைவிமார்கள் யாருக்கும் தெரியாது. இது ஆறு மாச காலம் அவர்களுக்கு இந்த நோய் பீடித்திருந்தது, இந்த சூனியத்தால் பாதிக்கப்பட்டார்கள் என்று செய்தி வருது. அவர்கள் ஒன்று கிடக்க ஒன்று பேசினார்கள் என்று செய்தி வருது. செஞ்சதை செய்யவில்லை என்று சொன்னார்கள், செய்யாதே செய்தோம் என்று சொன்னார்கள். அந்த அளவுக்கு ஆறு மாத காலம் மனநல பாதிக்கப்பட்டிருந்தார்கள், உளவியல் தாக்குதலுக்கு ஆளாக இருந்தார்கள். கான யு ஹத்தா கான யு ஹையலு இலைஹி அப்படின்னு வருது. ஆறு மாத காலம் தொடர்ச்சியாக அவர்களுக்கு பிரம்மை ஊட்டப்பட்டு கொண்டே இருந்தது அப்படின்னு செய்தி வருது. அது போக வந்து இந்த சூனியம் சம்பந்தமாக மற்ற எந்த நபியும் அந்த மனைவிமார்களுக்கும் தெரியாது. அது மாதிரி ஆறு மாச காலம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்களோடு மக்களாக மக்களில் ஒருவராக இருந்த அந்த அந்த சஹாபாக்களுக்கு யாருக்கும் தெரியாது.
ரசூலுல்லாஹ்க்கு மனநல பாதிக்கப்பட்டிருக்குது, ரசூல்லா ஒன்று கிடக்க ஒன்று பேசுறாங்க, சொன்னதை சொல்ல செல்லலைங்கிறாங்க, செய்யாத செஞ்சோம்னு சொல்றாங்க அப்படிங்கிற செய்தி யாருக்கும் தெரியாது. அதனால இதுல இஹ்திலாப் நிறைந்தது. ரெண்டாவது சூனியம் எடுக்கப்பட்டதுன்னு வரக்கூடிய செய்தியில எடுத்தமுண்டு வருது, எடுக்கவில்லை என்று வருது. இப்படி முரண்பட்ட கருத்துக்கள் வர்றதுனால அது வந்து பலவீனமான செய்தி. போதுமா உனக்கு? குர்ஆனுக்கு முரண்படுதுன்னு சொன்னா தானே நீ ஏத்துக்கிற மாட்ட நீ. அது பலவீனமான செய்தி, முரண்பட்டு இஹ்திலாப்புகள் நிறைந்து முரண்பட்டு வரக்கூடிய காரணத்தினால. ரெண்டாவது ஒரு ஒருவர் வழியாக மட்டும் வருது, அது மற்ற மனைவி மனைவிமார்களுக்கும் தெரியவில்லை, மற்ற நபித்தோழர்களுக்கும் தெரியவில்லை, யாருக்கும் தெரியாத காரணத்தினால இது வந்து என்னது, இது முரண்பட்டு வர காரணத்தினால இது பலவீனமான ஆதாரத்துக்கு நிற்காத செய்தி என்பதை விளங்கி கொள்ளணும். இது சம்பந்தமாக நீ பேசுறதுக்கு ரெடியா இருந்தா சொல்லு, நான் உன்கிட்ட சொல்லியிருக்கிறேன், நான் மேலேயே சொல்லியிருக்கிறேன், பேசுவோம் இன்ஷா அல்லாஹ்.
இஹ்திலாஃப் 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 என்ன இஹ்திலாஃப்? அது இஹ்திலாஃப்னா என்ன? இஹ்திலாஃப்னா என்ன? இஹ்திலாஃப்னா என்ன? மகா பெரிய பொய்யன். மேலே உங்களை மாதிரி பொய்யன் இல்லை. முரண்பாடுன்னு சொல்றீங்க, லைஃப்னு சொல்றீங்க, ம் ம் முரண்பாடுன்னு சொல்றீங்க, லைஃப்னு சொல்றீங்க, உளறீங்க.
முபாரிஸ் அதெல்லாம் இருக்கட்டும், பேசிக்கிருவோம். நீ இந்த முத்தவாத்திரி கொண்டு வந்த ஆதாரத்தை கொடுத்தா ஸ்ரீதேவி, இப்படி பச்சையா மார்க்க விஷயத்துல பொய் பேசுறியா நீ? உனக்கு மார்க்கம் தெரியாம ஒன்றும் தெரியாம இப்படி பச்சை பச்சையா போற இடங்களெல்லாம் உன் வாயில வந்ததெல்லாம் அள்ளி விடுறிய. எழுபதுக்கு மேற்பட்ட சஹாபாக்கள் வழியாக வந்தா தான் முத்தவாத்திர், அந்த முத்தவாத்திர் செய்தியை நீ மறுத்துருவீரா அப்படின்னு எவன்டே கேட்கிற. இங்க வந்து என்ன செய்யறேன்டா, நீங்க முத்தவாத்திர் செய்தியை மறுக்க என்ன சொல்ற நீ? முத்தவாத்திற்கு முதல்ல எழுபது சஹாபாக்கள் வரணுங்கிறத எடுத்து போடு. ரெண்டாவது இந்த ஹசி இந்த ரசூலுல்லாஹ்க்கு சூனியம் செய்யப்பட்டதாக வரக்கூடிய செய்தியில எழுபது பேர் வர்றாங்கிறத எடுத்து போடு. உனக்கு தெம்புறதா எடுத்து போடணும். ஆஹ் சகோதரர் முபாரிஸ், நான் தான் சொல்லிட்டேனே, இது சம்மந்தமா பேசுவோம். ஒன்று, நீ வந்து மன்னிப்பு கேளு, நான் தெரியாம செஞ்சிட்டேன், உளறிட்டேன், தப்பா பேசிட்டேன், தப்பா சொல்லிட்டேன், அப்படி கிடையாது, இல்லை அது வேற மாதிரி இருக்குது, நான் அறியாம சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்லி மன்னிப்பு கேளு பொது தளத்துல. அப்படி இல்லைண்டா இதுக்கு நீ ஆதாரத்தை கொண்டு வந்து பேசு. இதை முடிச்சுட்டு நம்ம அதை பேசுவோம், சரியா? அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சகோதரர் முபாரிஸ், உனக்கு அஞ்சரை மணி வரைக்கும் டைம், சரியா? நீ அந்த முத்தவாத்திர் சம்பந்தமாக உள்ள செய்திகளை என்ன செய்யணும், கொண்டு வரணும். இல்லைன்னா தவறாக சொல்லிட்டேன் அப்படிங்கிறத ஒத்துக்கொள்ளணும். அப்படி இல்லைன்னா அஞ்சரை மணிக்கு நம்ம தளத்தை திறந்து விட்டுருவோம், உணர்மா பண்ணிடுவோம், சரியா? இல்லை எனக்கு ரெண்டு நாள் அவகாசம் தாங்க, அல்லது ஒரு வாரம் அவகாசம் தாங்க அப்படின்னு கேளு, நான் உனக்கு அவகாசம் தந்துடுறேன், தளத்தை திறந்து விட்டுருவோம். நான் முத்தவாத்திற்கு எழுபது சஹாபாக்கள், எழுபதுக்கு மேற்பட்ட சஹாபாக்கள் வழியாக வந்தால்தான் அது முத்தவாத்திர் அப்படிங்கிறத நான் நிரூபிக்கிறேன். எனக்கு இப்போ வேலையா இருக்குது, ஒரு ரெண்டு நாள் டைம் தாங்க, அல்லது ஒரு ஒரு வாரம் டைம் தாங்க, அல்லது ஒரு பத்து நாள் டைம் தாங்க அப்படின்னு சொல்லி நான் திறந்து விட்டுறேன், தளத்தை திறந்து விட்டுறேன்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அது ரிஸ்வான் மதனி. ஒன்றுக்கு வந்து நாங்கள் வந்து ஹதீஸ் எல்லாம் மறக்கிற இதில் நாங்கள் இல்லை. ஆனாலும் வந்து நீ நானும் பக்- நானும் நானும் கேட்டேன். என்னோட முகவைக்கான் பிரதருக்கும் என்னோட முஃபாரிஸ் மதனி என்று சொல்லக்கூடியவருக்கும் நடந்த இதில் மதனி என்று சொல்லக்கூடியவரை அந்த இதில் வந்து அவர் வந்து எங்களோட முஃபாரிஸ் மதனி என்று சொல்லக்கூடியவர் ஒரு வார்த்தையை விட்டுறாரு. விட்டுட்டு அதை பிடிச்சி எங்களோட மு- எங்களோட முகவைக்கான் மதனி அவங்க கேட்குறாங்க கேள்வியை. கேட்கல அதுக்கான பதில் அஹ் பதிலை கொடுக்க இல்லை இந்த முத்தவாத்தி. அவர் எங்களையோ எப்படியோ பிடிப்பட்டோம் பிடிப்பட்டோன்னு எங்கிட்டாலும் பாஞ்சோட பார்க்குது எத்த விஷயம். அடுத்தது நான் ஒரு நான் ஒரு உதாரணம் சொல்றேன். ஒரு முறை வந்து இவர் வந்து ஒரு குரூப்ல பொலிட்டிக்கல் சயின்ஸ் பாடம் பாடம் எடுக்க வந்தார். அரசு அரசியல். அப்ப நான் கேட்ட அவர்கிட்ட வந்து அரசு என்ற என்ன, அரசியல் என்ன என்ன, அதுக்குள்ள பொலிட்டிக்கல் பாடம் பொலிட்டிக்கல் சயின்ஸ் பாடம் படிப்பிக்கிறாராம் ம- ம- ஆட்கள். அப்ப அப்ப அது என்ன சொன்னாரு, அரசு என்றா என்னது, அரசாங்கம் என்றா மாறக்கூடியது, அரசு என்றா மாறாதது. நான் சொன்னேன் இப்படி எழுதினா சரி வருமான விடைய அதையே விலகப்படுத்தல. அதுக்கப்புறம் அதற்கான விளக்கம் தராமல் போனவர் அதுக்கப்புறம் அதை பத்தி பேசவே இல்லை. இதுல வந்து முத்தவாத்தியர் என்ற வி- அஹ் விஷயத்தை கோந்து அதை பத்தி ஒன்றும் பேசாம லைஃபுக்கும் அங்கேயும் இங்கேயும் ஓட்டுறாரு. இவர்கிட்ட பாடம் படிச்சா அவ்வளவு தான் செத்தாதான்.